ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்றைக்கி நம்ம பேச வேண்டியது மூலிகைகளும் பாசனங்களும். இப்போ மூலிகைகள் அப்படி மூலிகைகள் இருக்குது, பாசனங்கள் இருக்கிறது. பாசனங்கள் 64 வகையாக சித்தர்கள் பிரித்திருக்கின்றார்கள். இயற்கை பாசனம் 32, செயற்கை பாசனம் 32, மொத்தம் 64. உபரசங்கள், தாது பொருட்கள் என்று நிறையாக ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பொருட்களை அங்கங்கமாக பிரித்து வகை வகையாக சித்தர்கள் பிரித்து பேர் வைத்துள்ளார்கள். அந்த வகையில் பாசனங்கள் இயற்கை பாசனம், செயற்கை பாசனம் என்று 64 பாசனத்தை சித்தர்கள் வலியுறுத்துகிறார்கள். இப்போ இந்த மூலிகைகளில் என்ன சத்து, மூலிகை இப்போ பாசனங்களில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மூலிகையில் இருக்கிறது. கந்தக சத்துள்ள மூலிகைகள் இருக்கிறது, மனசுலை சத்துள்ள மூலிகைகள் இருக்கிறது, மிருதார் சிங்கு சத்துள்ள மூலிகைகள் இருக்கிறது, படிகார சத்துள்ள மூலிகைகள் இருக்கிறது, உப்பு சத்துள்ள மூலிகை இருக்கிறது. மூலிகையிலும் எல்லா பாசனங்களும் இருக்கிறது. இப்போ பாசனங்களில் என்னென்ன சுவை இருக்கிறதோ அதே போல் மூலிகையிலும் இருக்கிறது. அதே போல் அந்த உலோகங்களிலும் செம்பு, இரும்பு, தங்கம் என்று அந்த உலோகங்கள், அந்த உலோக சத்தான மூலிகைகளும் மூலிகைகள் இருக்கிறது. அப்பொழுது நம்ம பாசனங்களையும் பயன்படுத்தி மருந்துகளை தயாரிப்பார்கள். அதே சத்துள்ள அந்த அதே பாசன சத்துள்ள மூலிகைகளை பயன்படுத்தி மருந்துகள் தயாரிக்கலாம். இயற்கையில் மூலிகைகளை பயன்படுத்தி தயாரிப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். அது இல்லாத பட்சத்திற்கு நம்ம பாசனத்தில் அந்த சத்தை எடுத்துக்கொள்வார்கள். அதனால் எல்லா மூலிகையிலும் எல்லா பாசன சத்தும் கலந்திருக்கிறது. கந்தக சத்து அந்த மூலிகையை நாம் அந்த மனசிலை மூலிகையும் சேர்ந்து போடும்போது நெருப்பெரியும். அதனால் மூலிகையிலையும் எரியக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இந்த பாசனத்துக்கு என்ன குணங்கள் இருக்கிறதோ அதே மூலிகைக்கு இருக்கிறது. இதை உணராமல் சில போலிகள் கதறி கொண்டிருக்கின்றார்கள். பாசனங்கள் என்ன சுவையோ என்ன சத்தோ மூலிகையில் இருக்குது. வெடிக்கக்கூடிய பாசனம் இருந்தால் வெடிக்கக்கூடிய மூலிகை இருக்கிறது. பொறித்தாத்தா என்ற ஒரு மரம், அதனுடைய பட்டையை நம்ம நுணுக்கி நெருப்பில் ஓட்டாய் பட்ட பட்டப்ப என்று பொரியும். அதனுடைய பேரே பொறித்தாத்தா. அதனுடைய வீடியோவே அடுத்தது பார்ப்போம். இந்த மாதிரி கந்தக சத்து, மனசில சத்து, படியார சத்து என்று ஒவ்வொரு மூலிகையிலும் நிறைய இருக்கிறது. கந்தக சத்து பிரமதண்டு, சிறுமூலி என்று ஒவ்வொரு வகையாக எல்லா மூலிகையிலும் நவவாசன மூலிகைகள் எல்லாமே 64 வாசனத்தை கொண்ட மூலிகைகள் எல்லாமே வியாபித்து நிற்கிறது. அதை நாம் அறிந்து, சித்தர்கள் அறிந்து தெரிந்து அதனுடைய பயனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பாசனம் செய்வதை இந்த மூலிகையும் செய்யும், மூலிகை செய்யக்கூடிய விஷயத்தை பாசனம் செய்யும். இந்த தன்மையை சித்தர்கள் அறிந்து ஒவ்வொன்றாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். ஈய மூலிகை சுரக்காய், செம்பு மூலிகை வேலுப்பருத்தி, புளிய இலை, இந்த மாதிரி ஒவ்வொரு வகையாக இருக்கும். இரும்பு மூலிகை கருந்துளசி, கருப்பு சம்பந்தமானது எல்லாமே இரும்பு மூலிகை, கருரசம் கொண்டது. தங்க மூலிகை ஆவாரம்பூ, இந்த மாதிரி எல்லா இது வகைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். செம்பருத்தி எல்லாம் தங்கச்சத்து. இது மாதிரி ஒவ்வொரு பாசனங்களும் எல்லா பாசனம் 64 பாசனங்களும் எல்லா மூலிகைகளும் அடங்கியிருக்கின்றது. அப்போ மருந்துகளை நாம் பயன்படுத்தும் போது இந்த மூலிகையில் எந்த பாசன சத்து இருக்கின்றது என்பதை அறிந்து நாம் பயன்படுத்தினால் மிகவும் நன்மையாக இருக்கும். ரசச்சத்துள்ள மூலிகை அதிகமாக இருக்கிறது. அந்த மூலிகையை நம்ம எடுத்து இயற்கை ரசமே தயாரிக்கலாம். அதை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பாதரசம் வெட்டி எடுக்கிற முறையும் இருக்கிறது. லிங்கத்திலிருந்து பிரிப்பார்கள், நாகத்திலிருந்து பிரிப்பார்கள், வேற இன்னும் பல மண்களிலிருந்து உலோகங்களிலிருந்து எடுப்பார்கள். ஆனால் மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய ரசம் வழியே இருக்கிறது. அப்போ அது எப்படி பொய்யாகும்? மூலிகைக்கும் பாசனத்துக்கும் தொடர்பு உண்டு. இது அறியாத பொய்யர்கள் மூலிகை வேறு பாசனம் வேறு, இது செய்வது இது செய்ய முடியாது, அது செய்வது அது செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாம் அறிந்து உணரும் போது சித்தர்கள் சொன்ன உண்மையான விஞ்ஞான தத்துவம் விளங்கும். அதனால் ஒவ்வொரு மூலிகை அறியும் போது இது என்ன சத்து உள்ளது என்பதை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கான நடைமுறையே போகர் ஐயா சொல்லியிருக்கின்றார், போக முனிவர். அந்த முறையை உணர்ந்து நாம் ஒவ்வொரு மூலிகையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்திற்கு பாசனத்தையும் பாசனம் என்ற கெமிக்கலை உலகத்துக்கு அறிவித்தவர்கள் சித்தர்கள். ஆதி காலத்தில் பிரிட்டிஷ்கார் வராதுக்கு முதலே ஜெர்மனிலிருந்து சில வாணிபர்களும் வியாபாரிகளும் இங்கே வந்து இங்கே இருக்க ஓலைச்சுவடிகளை கொண்டு போய் அங்கே முதல் முதலாக பாசனத்தை கண்டுபிடிக்கிறார்கள். வெடிகுண்டையும் அணுகுண்டையும் தயாரிக்கக்கூடிய முறைகளை, ஆற்றலை, அணுக்களை பிளக்கக்கூடிய ஆற்றலை சொன்னவர்களே சித்தர்கள். திருமூலர்களும் போகமுனிவரும் சித்தர்களுமே ஆவார்கள். இதை கொண்டு போய் அவர்கள் பாசனத்தை முதல் முதல் அறிந்து அந்த அணு உண்டு, கையெறி வெடிகுண்டு, இந்த மாதிரி ஒரு பாசனமுடைய அறிவை சித்தர்கள் மூலம் அறிந்திருக்கிறார்கள். நம்ம காலப்போக்கில் எல்லாமே நம்முடைய ஓலைச்சுவடிகளை இழந்து வந்ததனால் நம்முடைய அந்த அறிவு, நம்முடைய அந்த கல்வி நம்ம கலைந்து போனது. மீண்டும் ஓலைச்சுவடிகளை நாம் அழிய விடாமல் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் ஓலைச்சுவடியிலே இருக்கிறது. சில மூடர்களும் முட்டாள்களும் ஓலைச்சுவடியை மூட நம்பிக்கை என்று சொல்கிறார்கள், மூடத்தன்மை என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லி நிறையா நம்முடைய பாரம்பரியத்தை அழித்து விட்டார்கள். மீண்டும் நம்முடைய பாரம்பரிய ஓலைச்சுவடிகளை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்நிய நாட்டு சதிகளுக்கு இந்த ஓலைச்சுவடி சென்றுவிடக்கூடாது. நம்முடைய தேசத்திலே இது இருக்க வேண்டியது. நம்முடைய பாரத தேசத்திலே இந்த பொக்கிஷங்கள்லாம் காப்பாற்றப்படிய ஒன்று.
இந்த நம்முடைய ஓலைச்சுவடிலிருந்து அறிந்த பாசனங்களை எல்லாத்தையும் அறிந்து கொண்டே நமக்கே மாத்திரையாகவும் கெமிக்கல் என்ற பெயர் அவர் வைத்துக் கொண்டார். நம்முடைய பாசனத்தை கெமிக்கல் என்ற பெயரை வைத்து முதல் நமக்கு அறிவுரை, நமக்கு அறிவு கண்கள் திறப்பவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட கேவலமான நிலையில் நம்முடைய சமுதாயம், நம்முடைய இனங்கள் போய்விட்டது. இந்த நிலை மாறி மீண்டும் நம்முடைய பழைய பொக்கிஷங்களையும் பாரம்பரியம் சித்தர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்து அதனுடைய விஞ்ஞானத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பழைய பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் இந்த மூலிகை வழிகளுக்கும் முதல் எதிரி நம் மண்ணிலே இருக்கிறார்கள். முதல் எதிரி தமிழ் மண்ணிலே இங்கே தமிழ் மொழி அங்கீகாரத்தை கொண்டு தமிழை பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இவர்களே முதல் எதிரியாக இருக்கிறார்கள். சித்த வைத்தியம் என்று சேர் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய போலிகளே எதிரிகளாக இருக்கிறார்கள். பசுத்தோல் போர்த்திய புலியாக நரியாக இருக்கக்கூடிய நரிகள் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர்களாலும் இங்கே ஆபத்து, இந்த ஓலைச்சுவடிகளுக்கும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் ஆபத்து இருக்கின்றது. உண்மையை உணராமல் உழந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் உண்மையை தெரிந்து கொண்டு பாரம்பரியத்தையும் ஓலைச்சுவடியும் நாம் பாதுகாப்போம். சித்தர்கள் சொன்ன மூலிகை வழிகளையும் பாசனத்தையும் ஆராய்ந்து முதல் முதல் கெமிக்கலையும் பாசனத்தையும் சொன்னவர்கள் சித்தர்களே. நாம் அறியாமல் இருந்ததனால் அது அடங்கி முடங்கி போய்விட்டது. மீண்டும் அந்த வழிகளை நாம் தேடி ஊன்றி ஆராய்ந்து நம்முடைய தெய்வீக பொக்கிஷங்களை நாம் பாதுகாப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.